தெளிவுற்று வீவின்னு நின்பவர் கின்பக் கதி செய்யும். கலங்கி இருக்கிறவா பெருமாள்கிட்ட போக முடியாதான். நீயே உபாயம்னு தெளிவுற்று இருக்கிறவாளுக்கு தான் இன்பக் கதி செய்யும், அவர்களுக்கே மோட்சத்தை கொடுக்கும். தெளிவுற்ற கண்ணனை தென்குருகூர் சடகோபன் சொல். தெளிவாக இருக்கக்கூடிய கண்ணனை, தெள்ளிய சிங்கத்தை திருவல்லிக்கேணியில் சேவிச்சுக்கலாம், தெளிவாக இருக்கிற கண்ணனை பாசுரத்தில் சேவிச்சுக்கலாம். தெளிவுற்ற கண்ணனை தென்குருகூர் சடகோபன் சொல். தெளிவுற்ற ஆயிரத்து என் பாட்டை சேவிங்கோ குழப்பமே வராதுன்னு விட்டார். தெளிவுற்ற ஆயிரத்துன்னா அப்போ தெளிவில்லாத ஆயிரம் ஏதோ ஒன்று இருக்குது. அதனால தானே இவர் தெளிவுற்ற ஆயிரம்ங்கிறார். தெளிவில்லாத ஆயிரம் ஆயிரம் சாகங்களோட கூடின சாமவேதம், தெளிவுற்ற ஆயிரம் ஆயிரம் பாசுரங்களோட கூடின திருவாய்மொழி. அது அப்படியே குழப்பிட்டே இருக்கும், எது சொல்றதுன்னே தெரியாது. இது அப்படி இல்லையோ இல்லையோ. தெளிவுற்ற ஆயிரத்துள் விபத்தும் வல்லார் அவர் தெளிவுற்ற சிந்தையர் பாமரு மூவுலகத்துள்ளே. ஆழ்வார் இப்படி பெருமானை அனுபவித்தார், நாம் இப்படி இழந்துட்டமேன்னு பாடினார். நாம் இழந்தது சரி, தானும் இழந்திருக்கிறோங்கிறது மறுபடியும் தோணித்து விட்டதெல்லாம் உள்நிலாவி ஐவர் ஞாபகத்துக்கு வந்தது. ஆர்த்தி தலையெடுத்தது. ஒரே துடிப்போடே உரத்த குரல்ல பெருமானை நோக்கி பிரார்த்திக்கிறார். பகவானுடைய குணம், அவன் அழகு, அதத்தனை ஈடுபட்டு கண்ணுக்கு நேர காட்சி அளிக்காம சமப்படுறோமே என் உருக்கத்துல ஓன்னு கதறினதுதான். பாமரு மூவுலகம் படைத்த பற்பநாபாவோ, பாமரு மூவுலகம் அளந்த பற்பபாதாவோ, தாமரை கண்ணாவோ தனியேன் தனி ஆளாவோ, தாமரை கையாவோ உன்னை எண்ணுகொள் சார்வதுவே. ஓ ஓ ஓ ஓங்கி சத்தம் போடுறாரோ இல்லையோ, ஆழ்வார் திருநகரில் போனில்னால அந்த சத்தம் நன்னா கேட்கும். ஓ ஓ உலகினே இயல்வே. ஆழ்வார் திருவாசிரியத்தை சொல்லச்சே, ஓ ஓ இது என்ன லோகத்தினுடைய சுபாவம், நன்னாதார் முருவரிப்ப நல்லுத்தார் கரைந்தேங்க, இந்த மாதிரி நாங்கள் பார்த்ததே இல்லைன்னு அந்த ஊரில் சத்தம் போட்டு தான் எல்லாரும் பேசுவா. நம்ம ஏதோ சண்டை யோக்கம்னு நினச்சிப்போம், அவள் பேசுகிறதே அப்படி தான் பேசிட்டு இருப்பா. அதனால் கொஞ்ச நாள் சந்தேகமாக இருக்கும், அப்புறம் பழகி போடும், நம்மளும் சத்தம் போட்டு பேச ஆரம்பிச்சிடும். அதை போல தான் ஓன்னு பாடினார். தான் பாமரு மூவுலகும் படைத்த பற்பநாபா ஓ ஓ, இப்படி கூட வச்சுக்கலாம். ஓ பற்பநாபா, ஓ பற்பபாதா, ஓ தனியேன் தனியாளா, ஓ தாமரை கண்ணா, தாமரை கண்ணாவோ தனியேன் தனியாளாவோ பற்பபாதாவோ பற்பநாபாவோன்னு இருக்கோ இல்லையோ, ஓன்னு கூப்பிட்டுட்டு சொல்றதாக வைத்துக் கொள்ள வேண்டும். பகவான் பாமரு பூவுலகத்தையும் படைத்த பற்பநாபாவோ, பத்மநாபியிலிருந்து தானே அனைத்தையும் படைத்தார். பாமரு மூவுலகம் அளந்த பற்ப பாதாவோ, பாதங்களாலே திருவிக்கிரம பெருமானாக உலகத்தையெல்லாம் தாவி அளந்தான். தாமரை கண்ணாவோ, இத்தனை அளந்தது ஆச்சரியமல்ல. தூதுசை கண்களாய் அவலோகானதானேன மாம் பூயோ மாம் பாலய, தன்னுடைய கண்களால குளிரக்கடாட்சித்து அனைத்தையும் காத்தான். ஏன் நம்மை கைவிட்டான்? தனியேன் தனி ஆளாவோ, என்னை ரொம்ப தனிமேல விட்டுருக்கியே. வியாக்கியாத சாதித்தார். மூன்றாவது விபூதியாக என்னை தனியே வைத்தன்னோ ஆண்டு கொண்டு வந்தாய். என்ன உபய விபூதியில் இதுவரைக்கும் நீ சேர்த்தது கிடையாது. தனியேன் தனி ஆளாவோ தாமரை கையாவோ உன்னை என்னுகொள் சேர்வதுவே. என்ன உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறேனோ. என் திருமார்பன் தன்னை, என் மலமகள் கூரன் தன்னை, என்னுமென் நாமகளை அகம்பால் கொண்ட நான்முகனை, நின்ன சசிபதியை நிலங்கீண்டையில் மூன் நெறித்த வென்னு புலந்தொருந்த விசும்பாளியை காணேனோ. பகவானை என்னை காணப்போகிறேன், அவனே ஆபத்தை நிவர்த்திக்கிறான்னு ரெண்டு பாசுரத்தால சொன்னார்.
அவனே பிராபகம்னு 5 பாசுரத்தால சொன்னார். அவனே பிராபியம்னு 3 பாசுரங்களாலே தெரிவித்தார். என் திருமார்பன் தன்னை, என்னுடைய திருமார்போடு சேர்ந்திருப்பவனை, என் மலமகள் கூரன் தன்னை, மலமகள் கூரன் சிவபெருமானே அதுவும் அவனே, என்னுமன் நாமகளை அகம்பால் கொண்ட நாமகனை, நாமகள் சரஸ்வதி தேவி அவளை தன்னிடத்திலே கொண்ட பிரமனை, நின்ன சசிபதியை, சசிதேவிக்கு பதி இந்திரன், நின்ன சசிபதியை நிலங்கேண்டையில் மூன் நெறித்தவென்னு புலந்துருந்த விசும்பாளியை காணேனோ, இந்த பெருமாளை என்னைக்கு காணுவேன்? ஆக கண்களால் காணவோ காதுகளால் கேட்கவோ இயலாமல் தவிக்கிறேன். புக்க அறிவுருவாய் அவனன் உடல் கீண்டுகந்த சக்கரச் செல்வன் தன்னை குருகூர் சடகோபன் சொன்ன மிக்க ஓர் ஆயிரத்துளைபத்தும் வல்லார் அவர் தொக்குப்பல்லாண்டிசைத்து கவரி செய்வார் ஏழையரே. புக்க அரியுருவாய், இரண்யகசிபு முடிப்பதற்கு நரசிம்ம பெருமானாக அவனுடல் கீண்டுகந்த அவனுடைய உடலையே முடித்த எம்பெருமான் சக்கரச் செல்வன் தன்னை, சக்கராயுதத்தை கையிலே பிடித்த செல்வன் தன்னை குருகூர் சடகோபன் சொன்ன தென்குருகூர் சடகோபன் பாடிய மிக்க ஓர் ஆயிரத்துளைபத்தும் வல்லார் அவரை இந்த 10 பாசுரத்தை யார் பாடினாலும் தொக்கு பல்லாண்டிசைத்து கவரி செய்வர் ஏழையரே. ஏழையர்கள் மதிமுகம் அடந்தையர். எங்க நித்தசூரிகள் ரம்பா திலோத்தமா ஊர்வசி மேனகா தேவஸ்திரீகள்லாம் இருக்காளோ இல்லையோ, அவர்களெல்லாம் இந்த 10 பாசுரம் பாடுறவாளுக்கு கவரி வீசுவார்கள். அவர்களே கைங்கரியம் பெற நித்த மண்டலத்தில் வாழ்வார்கள் என்ன 6வது திருவாய்மொழியை முடித்தார். அப்படியே உருவ வெளிப்பாடாயித்து ஓஹோன்னு கதறினபடியால் கதறல் வளர்ந்தது. உருவ வெளிப்பாடு மனசுல தெரியறது, ஆனா கண்ணுக்கு நேர சேவிக்க முடியல. கண்ணனுடைய அவயவம் அவயவமாக அங்கமங்கமாக ஆழ்வாருடைய திருவுள்ளத்துக்கு தோற்ற 10 பாசுரங்கள். ஏழையராவி உண்ணும் இணைக்கூற்றங்களோ அறியேன், ஆழியங் கண்ணபிரான் திருக்கண்களோ வரியேன். இது ரெண்டு ரெண்டு யமனா இல்லை எனக்கு வந்த திருக்கண்களா? யமன்தான் பாடுபடுத்துன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இந்த கண்கள் அதை விட சிரமம் கொடுக்கின்றனவே. சூழவும் தாமர நாண்பலபோர் வந்து தோன்னும் கண்டீர் தோழியர்காலன்னமீர் என் செய்கேன் துயராட்டியேனே. அடுத்து மூக்க பாடினார், கண்களை பாடியிருக்கார். வாலியதோர் கனிகொல் விளையாட்டியேன் வல்வினைகொள். நான் பண்ணிருக்கிற அத்தனை பாப்பமும் சேர்ந்து பெருமானுடைய கோலந்திகழ் பவள கொழுந்துண்டங்களோ அறியேன். பெருமானுடைய பவள வாய் இருக்கும் இல்லையோ, அந்த வாய் எதால் ஆக்கப்பட்டிருக்கு? நான் இத்தனை நாளும் பண்ணின பாவம். ஏன்னா அதுதானே இப்போ காட்சி கொடுக்காம சிரமப்படுத்துறது. அப்போ கொழுந்துங்கண்களோ அடியேன் இன்னுயிர் கேழையர் மேல் வளையும் இளநீர விற்கொல் மன்னிய சீர் மதனன் கருப்பு செலகொல். என்னைக்கும் கையிலே மதனன் ரதி மன்மதன் கையில கரும்பு வில்ல வச்சுன்னு பார்த்துருக்கேனோ இல்லையோ, அந்த வில்லெல்லாம் அவர் கையில இல்லை, அவருக்கு அழகே துளி கூட இல்லை. அப்போ அந்த வில்லு எங்கே வந்துடுது? இப்போ வளையும் இளநீர விற்கொல். கண்ணனுடைய திருப்புருவம் தான் அந்த வில்லாக போயிற்று போலும். அவர் அப்பப்ப ஊரில் இருக்கிற காதலிகளை ஏமாத்தணும், ஆசையை வளர்க்கணுங்கிறதுக்காக கண்ணனுடைய புருவத்தை இரவல் வாங்கிட்டு போய் வில்லா பிடிச்சி போல் இருக்கு. மன்னிய சீர் மதனன் கருப்பு செலகொல் மதனன் தன்னுயிர் தாதை கண்ணபெருமான் புருவம் அவையே. சாட்சாத்து மன்மத மன்மதா என்ன மன்மதன் கூட பிச்சை எடுத்து போகிற அளவுக்கு அழகு படைத்தவனாம். அவனுடைய கேசபாசத்தை பாடுறார். கொள்கின்ற கோளுருளை சுகுர்ந்திட்ட கொழுஞ்சுருளின் உட்கொண்ட நீலநன்னூல் தழகொல் அன்னுமாயங்குழல் விழ்கின்ற பூந்தந்துழாய் விரநார வந்தன் உயிரை கள்கின்றவாரீர் அன்னமீர் கடரா நெற்றிரே. பெருமானுடைய தாமர முகத்தை சேவித்தேன், அதுவே தாமரை. கோளிடை தாமரையும் கொடியும் பவளவும் வில்லும். பெருமானுடைய முகமே ஒரு தாமரை குளம். தாமரை குளத்துல தாமரை பூத்திருக்கணுமே, ரெண்டு கண்கள். அதுல தாமரை கொடி இருக்கணுமே, கொடி மூக்குத்தான் கொடி. அதுல பச்சை பசேல்னு இலை வளர்ந்துருக்குமே, திருமேனியே இலை தான். அதை சுத்தி நிறைய ஆலவாலம், சுத்தி நிறையா பச்சை பச்சையா பாசிகள்லாம் படர்ந்துருக்குமே இருக்கே. இந்த பக்கத்துல குடற்கற்ற கீழே வந்து படியறது சொல்லியோ, அதுதான் அந்த தாமரை கண்கள் வளர பார்க்கறது. மேலே போக ஒட்டாம தடுக்கிறது புருவம், வலது பக்கம் போக ஒட்டாம தடுக்கிறது காது, இடது பக்கம் போக ஒட்டாம தடுக்கிறது மூக்கு. கண் எப்படியும் கீழே போகாது, அதனால போகவே மாட்டேங்கிறது. அப்படி இருக்கக்கூடிய உயர்ந்த திருக்கண்களாம் அவனுடைய வண்களோட கோளடை தாமரையும் கொடியும் பவளமும் வில்லும் கோளடை தன்முத்தமும் தளிரும் குளிர்வான் பிறையும் கோளடையாவுடைய கொழுஞ்சோதி வட்டங்குள் கண்ணன் கோளிட வான்முகமாய் கொடியேனுயிர் கொள்கின்றதே. தாமரை உயிரூட்டி பார்த்திருக்கேன், அமிர்தம் உயிரை கொடுத்து பார்த்திருக்கேன், ஆனால் உயிரை வாங்கி இப்பதான் பார்த்துட்டு இருக்கேன். கண்ணனுடைய திருக்குழல் எவ்வளவு கருப்பு தெரியுமோ? அவர் முகக்கருப்புக்கும் குழல் கருப்புக்கும் வேறுபாடு தெரியாத கருப்பு. யாரான வித்தியாசம் காட்ட வேண்டாமான்னா அதுக்கு தான் காதுல குண்டலம் சாத்தின்னு இருக்காராம். அதை அப்படி இப்படி பளிச்சு பளிச்சுன்னு வெளிச்சம் அடிச்சதுன்னா இது கண்ணு, இது மூக்கு, இது வாய், இது தலைமைன்னு தெரியும். அது வித்தியாசத்துக்காகத்தான் சாத்தின்னு இருக்கார் போல் இருக்கு. கொள்கின்ற கோளுருளை சுகுர்ந்திட்ட கொழுஞ்சுருளின் உட்கொண்ட நீளநல்லூர் தழகொல் அன்னுமாயன் குழல். ராத்திரி வேளை இருட்டா எடுக்கணும், அமாவாசை ராத்திரி இருட்டு, காலராத்திரி இருட்டு. அந்த இருட்டெடுத்து யந்திரத்தில் கொடுத்துட்டு மட்டமான இருட்டை தள்ளிட்டு வசந்த இருட்டா எடுத்து அதுக்கு பட்டை போட்டு தீட்டி நல்லா பளபளான்னு இருட்டாக்கி இப்படி கையில் பிடிச்சிக்கணுமா. என்னது நடக்காத ஏதோ ஒன்று ஆழ்வார் சொல்லிட்டு இருக்காரு இப்போன்னா, அதை இப்படி பிடிச்சிருந்து கண்ணனுடைய குடலை இந்த கையில் பிடிச்சுன்னு பார்த்தா இருட்டு வெள்ளையாயிடும். அவ்வளவு கருப்பு இந்த குழல். ஆக கண்ணன் கொள்கின்ற கோளிரை சுளிர்ந்திட்ட கொழுஞ்சுருளின் உட்கொண்ட நீலநன்னூல் தழகொள் அன்னுமாயன் குழல். ஆசிரிமா நெற்றி முற்றத்தில் நின்று நெறித்த கையரா என்ன நீர் சுற்றியும் சூழ்ந்தும் வைதிர் சுடர்ச்சோதி மணி நிறமாய் முற்றையும் மூவலகும் விரிகின்ற சுடர்முடிக்கே ஒற்றுமை கொண்டதுள்ளம் அன்ன நீர் நசையன் உங்கட்கே. நான் இப்படி பெருமானுடைய அழகில ஏமாந்து போயிட்டேன், அவனுக்கே ஆட்பட்டேன்னு முற்றத்தில் நின்றுட்டு கையை நெரிக்கிறாளாம். பெண்கள்லாம் இப்படி இப்படி நெரிச்சுப்பாளோ இல்லையோ, இந்த பெண்ணு போய் இப்படி பண்ணிவிட்டாளே, கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாத பண்ணிவிட்டாள்னு நினச்சிருந்தா உங்கள் கையில் தான் வலிக்கு போகிறது. எனக்கு ஒரு கயிறும் இல்லையே, இப்போ என்ன நசை, உங்களுக்கு என்ன வெட்கம் இருக்குது? நான் வெட்கத்தை வெள்ளச்சூ சங்கிலியே விட்டுட்டேன். இவ்வளவு நாள் கழிச்சு இனிமேயா வெட்கத்தை பற்றி பேச போகிறேன். கடைசி பாட்டு முடிச்சுட்டார். கட்கரிய பிரமன் சிவன் இந்திரன் நின்னிவர்க்கம் கட்கரிய கண்ணனை குருகூர் சடகோபன் சொன்ன உட்குடையாயிரத்துள் இவையும் ஒரு பத்தும் வல்லார் உட்குடை வானவரோடு உடனாயென்னும் மாயாரே. வானவர்களோடு ஒன்றாக பெருமானுடைய திவ்ய அவயவங்களை பாடிய இந்த 10 பாசரங்களை யார் சொன்னாலும் கட்கரிய பிரமன் சிவன் இந்திரன் என் நிவர்க்கும், கட்கரிய கண்ணனை, பிரமன் சிவன் இந்திரனுக்கு கூட காணமாட்டாமல் உயர்ந்திருக்கிற கண்ணனை குருகூர் சடகோபன் சொன்ன உட்குடையாயிரத்துளவி மிருபத்தும் வல்லார். இந்த 10 பாசுரத்தை ஆறு சொன்னாலும் உட்குடை வானவரோடு உடனாய் என்னைக்கும் வானவர்களோட உடனாக சேர்ந்து நித்த சூரிகளோட ஒன்னாக வாழக்கடவார்கள். இது ஆழ்வார் பாடி முடித்தார். அவயவத்தினுடைய சௌந்தரியத்தை எல்லாம் பகவான் காட்டினவன். அடுத்து ஓ இவருக்கு ஒன்னொன்னு தனியாக இயலாது. ஆழ்வார் கேட்டார், நான் எதற்காக இவ்வளவு தூரம் உன்னை விட்டு பிரிந்து முடியாது முடியாதுன்னு பிரார்த்திக்கிறச்சே, நீ எதற்கு இவ்வளவு சிரமப்படுத்துறீர்னு ஆழ்வார் கேட்டார். உம்மை வைத்து பாசுரம் பாடணுங்கிற உண்மையை பெருமாள் சொல்லிட்டு தனக்கு இருக்கிற அனைத்து அபதானங்களையும் தன்னுடைய ஆச்சரிய சேட்டிதம். ஆழ்வார் ஆச்சரியமா பெருமானை பார்த்து கேட்டார், நான் இருக்க மாட்டேன்னு சொல்றேன், ஆனால் என்னை இருக்க வச்சு எப்படியோ நீர் பாசுரம் பாடிவிடுறீர், இந்த மாதிரி நிறைய ஆச்சரியம்லாம் உங்ககிட்ட வச்சிருக்கீர் போல் இருக்கு, என்னையே பாட வச்சுட்டீரே என்று பெருமானை பார்த்து ஆழ்வார் ஆச்சரியமா கேட்டார். பெருமாள் பதில் சொன்னார், இது ஒன்றும் ஆச்சரியம், எத்தனை ஆச்சரியம் நான் பண்ணியிருக்கேன் தெரியுமா, அத்தனையும் காட்டுறேன் பாடிக்கும். அதைத்தான் எட்டாம் திருவாய்மொழியில் மாயா வாமனனே மதுசூதா நீயருளாய், தீயாய் நீராய் நரனாய் விசும்பாய் காலாய், தாயாய் தந்தையாய் மக்களாய் மற்றுமாய் முற்றுமாய் நீயாய் நீ நின்னவாறு இவையென்ன நியாயங்களே. மாயா வாமனனே மதுசூதா நீயருளாய். வாமனமூர்த்தியா மூன்றடி மண்ணு கேட்டு தாவி அளந்தாரோ இல்லையோ, மாயந்தான். மாயா வாமனனே மதுசூதா நீயருளாய். மகாபலி சக்கரவர்த்திக்கு தன் சொத்து போறதுன்னு தெரியாமலே விட்டுட்டானே, அதான் பெரிய மாயம். அவனே தான் கொடுத்துட்டே இருக்கான், ஆனால் போறதுன்னே அவனுக்கு தெரியல. ஆழ்வீர் அப்படித்தான் உமக்கே தெரியாம உம்ம நெஞ்ச நான் என்கிட்ட சேர்த்துனுட்டேன். அவனுக்கு எப்படி சொத்து போறதே தெரியாத கொடுத்தானோ அதை போலத்தான் உம் நெஞ்சு நம்மிடத்தில் சேர்ந்தது. மாயாவாமனனே பதிகத்தில் பெருமானுடைய ஆச்சரிய விபூதியை அனுபவித்தார். அனைத்தையும் ஒரு சேர பாடினார். என்ன சுண்டாயங்களா நின்னிட்டாய் என்னையாளும் கண்ணா, இன்னதோர் தன்மை என்னுன்னை யாவர்க்கும் தேற்றறியை, முன்னிய மூவலகும் அவையாய் அவற்றை படைத்து பின்னு முள்ளாய் புறத்தாய் இவை என்ன இயற்கைகளே. என்ன சுண்டாயங்களாய் நின்னுட்டாய் என்னையாளும் கண்ணா, என்னை உள்ளுக்குள்ளேயே இருந்து ஆண்டு கொண்டிருக்கிறாய், ஆனால் இதில் என்ன மாயம்? ஏது மாயம் என்னால் நெஞ்சத்திலே இருக்கார், அவர் தான் பாட வைக்கிறார், ஆனா ஆழ்வார் பாடுறார்னு சொல்லிட்டார் இல்லையோ. இதுதான் என்ன சுண்டாயங்களாய் நின்னுட்டாய் என்னையாளும் கண்ணா, பின்னும் உள்ளாய் புறத்தாய் இவை என்ன இயற்கைகளே. எனக்கு உள்ளேயும் உள்ளாய் அந்தர்பகிஷ தத்சர்வம் வியாபிய நாராயணஸ்திதா என்று ஆம் வண்ணம் என்ன சொன்ன அறிவருதரியை ஆம் வண்ணத்தால் குருகூர் சடகோபன் அறிந்துரைத்த ஆம் வண்ண ஒண்டமிழ்கள் இவையாயிரத்துளிப்பத்தும் ஆம் வண்ணத்தால் உரைப்பார் அமைந்தார் தமக்கென்னைக்குமே. ஆம் வண்ணம் இன்னதொன்னென் அறிவதரிய அரியை, அரியை இன்ன வண்ணம் ஆம் என்று அறிவது அரியை, அரி பகவான், அறிவதற்கு அரியவன், ரெண்டு அரி போட்டிருக்காரு இப்போ. அறிவதற்குங்கிறது வல்லினரா, தெரிந்து கொள்வதற்கு, அரியவன் துர்லபன், யாரு? அரி. அரி அறிவதற்கு அரியவன் இல்லையோ. அப்ப அறிவது அரியை, அறிவதற்கு அரியவனாக இருக்கக்கூடிய அரியை ஆம் வண்ணம் இன்னது, இப்படிப்பட்டவன் என்ன பகவானை தெரிஞ்சுட முடியாது, ஆனா என்னால மட்டும் தெரிஞ்சுக்க முடியும். ஆம் வண்ணத்தால் குருகூர் சடகோபன் அறிந்துரைத்த, ஒத்தராலையும் தெரிஞ்சுக்க முடியாத ஹரியை குருகூர் சடகோபன் அறிந்து கொண்டு பாடிய ஆம் வண்ண ஒண்டமிழ்கள் இவையாயிரத்துளிப்பத்தும் ஆயிரத்தில் இந்த 10 பாசுரம் ஆம் வண்ணத்தால் உரைப்பார் யாரெல்லாம் சொன்னார்களோ அவர்கள் அமைந்தார் தமைக்கென்றைக்குமே பகவானுக்கே அமைந்தவர்களாக இருப்பார்கள் என்று ஆச்சரியமான சேட்டிதத்தை 8ஆம் திருவாய்மொழியோட முடித்தார். நம்மை இவ்வளவழகா பாட வைத்தானே, இவனுக்கு என்ன பிரத்யுபகாரம் பண்ண போறோம்னு யோசித்து 10 பாசுரங்கள் என்றைக்கும்னு ரொம்ப ஆச்சரியமான 10 பாசுரம். அந்த 10ல் என்ன சாதித்தார்? கடைசியாக திருவாரன்விளை 10 பாசுரத்தோடே 7ஆம் பத்தை முடிக்கிறார். அந்த 2 திருவாய்மொழியினுடைய அர்த்தங்களையும் மேலே 8ஆம் பத்துக்குடைய சாரார்த்தங்களையும் நாளை தினம் விண்ணப்பம் பண்ணுகிறேன்.